வந்து சொல்லாத உறவ இவ நெஞ்சோடு வளர்த்தா, அது தப்பான கருத்தா தண்ணீரில் எழுத்தா. ராசாவே உன்ன நம்பி இந்த ரோசாப்பு இருக்குதுங்க.
எப்பப்பா இந்த சின்ன வெங்காயம் என்ன காரமாக இருக்கு, கண்ணு அவ்வளவும் எரியுது. படபடன்னு அரைஞ்சு வச்சுட்டு எந்திரிச்சு இங்கேருந்து போனாதான் கண்ணு எரிச்சல் விடமாட்டிருக்கு. அத்தை சின்ன வெங்காயம் நறுக்கிட்டு இருக்காவளோ? சரி பக்கத்தில் போய் கொடுப்போம். அத்தை என்னம்மா மருமவளே? அத்தை காஃபி தே, காஃபியை குடிங்க அத்தை. நான் கூட வெங்காயம் நறுக்கிறேன். ஐயோ வேண்டாம், நீ அந்த பக்கம் போய் தள்ளிடு, எனக்கு கண்ணு அவ்வளவும் காந்துது. ஒரு 10 வெங்காயத்தை உரிக்கிறதுக்குள்ள தண்ணி அவ்வளோ வெளியே வந்துட்டு கண்ணில் இருந்து. காரமான வெங்காயம் போல. ஆமாத்த. சரிம்மா இங்கே வச்சுட்டு போனே. சரிங்க அத்தை. மாவன் எங்க? உங்கள் மாவன் காலையிலேயே மாமா கூட சேர்ந்து வயலுக்கு போயிட்டாவத்த. அப்படியா? சரிம்மா சரி. பேத்தி எந்திரிச்சிட்டாளா? ஆ எந்திரிச்சிருப்பா. ஆமாம் ஆமாம், ஏதாவது சாப்பாடு கொடுண்ணே. ஆமாத்த, பருப்பு சாப்பாடு தான் மசிச்சு வச்சுருக்கேன், அதான் எலும்புனோடனே ஊட்டணும். சரிம்மா. சரித்தே நான் வச்சுட்டு போகிறேன், காஃபியை குடிச்சிட்டு வேலையை பாருங்க. சரி சரி குடிக்கிறேன். மதியத்துக்கு சின்ன வெங்காயத்தை போட்டு சாம்பார் நமக்கு வச்சிரு. உங்கள் மாமனாருக்கும் உன் புருஷனுக்கும் ராகி கூழ் கிண்டி வச்சிருக்கேன்ல. ஆ ஆமாத்த, அது கூட இந்த சின்ன வெங்காயமும் பச்சை வெங்காயமும் வதக்கி போட்டு வயலுக்கு எடுத்துகிட்டு போ. ஆ சரித்த, நான் எடுத்துகிட்டு போகிறேன். அடிக்கிற வெயிலுக்கு ராகி கூழ் சின்ன வெங்காயமும் குடிச்சாதான் அவியலுக்கு நல்லாயிருக்கும். ஆமாத்த, இப்போவே இந்த வெயில் அடித்தா என்னத்தை செய்ய? அதுதான் மாசி மாசமே இப்படி இருக்கு. ஆமாம், வீட்டுக்குள்ளே இருக்கவே முடிய மாட்டேது. நீ பங்குனி சித்திரையெல்லாம் எப்படி இருக்க போகுதோ என்னமோ பாப்போம் தே. சரி நீ பிள்ளைய போய் பாரு, கிளம்பிட்டானா அவளுக்கு கொஞ்சம் அந்த சோத்தை ஊட்டு. ஆ சரித்த. நம்ம படபடன்னு நறுக்கிட்டு எந்திரிப்போம். இதுக்கு மேலே கண்ணை காந்திக்கிட்டு இருந்தா அவ்வளோதான். கொண்டு போய் வச்சிட்டோன்னா அவள் வதக்கி எடுத்துட்டு போவா. பம்னா கரடி பம்னா, என் கூட விளையாட வரியா? விளையாடலாம். ஏய் அம்மா, என்னடி செஞ்சிட்டு இருக்க நீ? எப்ப எழும்புன? நான் எந்திரிச்சிட்டேன். அதான் எந்திரிச்சிட்டான்னு தெரியுது. இதுக்கு இப்படி அவ்வளோ பொம்மையும் எடுத்து வச்சிட்டு இருக்கா? இப்போ வந்துட்டுன்னா அம்மாட்ட வரணும்னு தெரியாதா உனக்கு? எப்படி இறங்குன நீ? நானும் காட்டுல வந்து குதிச்சேன். குதிச்சியா? ஆமா. என்னடி நினச்சிட்டு இருக்கா? நீ எத்தனை வாட்டி நான் சொல்லியிருக்கேன், தூங்கி எழும்பிட்டா ஒன்று அம்மாவை கூப்பிடணும் இல்லை பாட்டியை கூப்பிடணும்னு சொல்லியிருக்கனா இல்லையா? ஆமா, சும்மா அழுகாதட்டி. கீழே விழுந்திருந்தா என்ன ஆவறது? ஆரம்பிச்சதுலேருந்து ரொம்ப தான் நீ பண்ணிட்டு இருக்கா. அப்பாட்ட போகணுமா? ஏன்னா எதுவுமே சொல்லக்கூடாது அப்படிதானே? ஏதாவது ஒன்று சொல்லிட்டாலோ திட்டிட்டாலோ உடனே உங்க அப்பாட்ட போகணும். எலும்பு வா, போய் சாப்பிடுவோம் வா. நீ கோவமா பேசுற. எது? நீ பாப்பாவை அடிப்பம்மா.
எனக்கு வலிக்கும், நான் வரல, நான் அப்பா வரணும். அவ்வளோ பயம் இருக்குல்ல? இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் அம்மா அடிப்பா, பாப்பாவுக்கு வலிக்கும், அதெல்லாம் தெரியுதுல்ல? அப்புறம் எதுக்கு அதை நீ செய்கிறா? அம்மா தூக்கணுமா? சரி வா. அதான் அம்மா தூக்கிட்டேன்ல, எதுக்கு அழுறா? பாப்பா திட்டணும். ஆமாம், இந்த அம்மனி திட்டக்கூட கூடாது. அழுகாம இரு, அம்மா தூக்கிட்டேன்லம்மா, அழுகாதம்மா. சரி வா, பூவா சாப்பிடலாம். வேண்டாம். வேண்டாமா? மறுபடியும் அடி கொடுக்கணுமா? இல்லை. பாப்பாக்கு பிடிச்ச பருப்பு பூவா தான்.
என்ன பிள்ளை இன்னைக்கு கூடையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்க, அர்ச்சனை பண்ண போறியோ?
இல்லை பிள்ள, எப்பவும் கையை வீசிட்டு தானே போகிறோம். எங்கள் அம்மா தான் இன்னைக்கு பூஜை கூடயே தந்து விட்டாவ.
ம் ம் நல்லா தான் பிள்ளை இருக்கு.
சரி,
என்ன பிள்ளை?
உன் கூட காலேஜில் படிச்சால லதானு,
ஏ ஆமாம், அவளுக்கு கல்யாணம்ல.
அதான் அந்த கல்யாணத்துக்கு நம்மளாம் போகிறோம் தானே?
ஆமாம் போகணும். இப்படி என்ன கேட்குற?
அதான்ல, நீங்களாம் வாரீங்களா என்னன்னு கேட்க தான் கூப்பிட்டேன்.
ஆ நான் வருவேன். வேற ஜானகி எல்லாம் இருக்காவல்ல, எல்லாம் வருவாளுவ.
இப்போ நம்ம பஸ்ஸுலேயே போயிடுவோன்னே.
சரி பிள்ளை.
சரி வா, கோயிலுக்கு போவோம்.
சரி, கோயிலுக்கு போகிறது இருக்கட்டும், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன துளசி, கேளு.
நீ முன்னாடிலாம் இப்படி கோயிலுக்கெல்லாம் அதிகமாக வரவே மாட்டல, கூப்பிட்டா கூட வரமாட்ட. டெய்லியும் கோயிலுக்கு போகணுங்கிற, என்னாச்சு உனக்கு?
அதுவா, கோயிலுக்கு போகிறது நல்லதுன்னு சொன்னாவ, அதான்.
இங்கே யாரில் கையில்? நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒழுங்கா உண்மையை சொல்லிடு.
உனக்கு தெரியாதவள துளசி, சின்ன வயசுலேருந்து என் மாமா தான் என் உசுறு. அவிய எனக்கு கண்டிப்பாக கிடச்சிருவாவ தான். நான் அவியில தான் கட்ட போகிறேன். அவியிலும் என்ன தான் கட்ட போறாவ. ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைக்கணும்ல, கிடைக்க தான் போகுது. அதுக்கு ஒரு நன்றி சொல்கிற விதமாக தான் கடவுளை போய் டெய்லி பார்த்துட்டு வரேன்.
ம் ஆ அப்புறம்
அப்புறம் என்ன, என் மாமா எப்போவுமே நல்லா இருக்கணும், என் அம்மா நல்லா இருக்கணும், எங்கள் மாமா ஃபேமிலியில் எல்லாரும் நல்லா இருக்கணும். மெயினாக எங்கள் ஆச்சி, அதுதான் ரொம்ப ஆசைப்பட்டு கிடக்கு.
என்ன பிள்ளை சொல்கிற?
நிஜமாக தான் சொல்கிறேன், நான் என் மாமனை கட்டணுன்ற ஆசைப்படுறதை விட எங்கள் ஆச்சி தான் எனக்கு என் மாமனுக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆயிடணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருக்காவ. அதுக்கெல்லாம் அவிய நல்லா இருந்தால் தானே இதெல்லாம் பார்க்க முடியும். அதனால எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டதுக்காக தான் கோயிலுக்கு போகிறேன்.
அடிப்பாவி, எல்லாத்தையும் வேண்டியிருக்க. டெய்லியும் உங்க கூட துணைக்கி கோயிலுக்கு வரேன்ல, எனக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னு நீ வேண்டியாவ்ல?
உனக்கு நான் வேண்டாம இருப்பேன் அவ்வளோ துளசி.
ஆ அப்போ எனக்கெல்லாம் நீ வேண்டியிருக்கியா? என்னது
உள்ளூருக்குள்ளேயே நீ வாக்கப்பட்டு போகணுன்னு தான் வேண்டியிருக்கேன்.
ஏம்பல கையில் இப்படி பண்ணுற? எப்படா இந்த ஊரை விட்டு தப்பிச்சு ஓடலான்னு பார்க்குறேன். நீ என்னமோ இந்த ஊருக்குள்ளே வாக்கப்பட்டு போகணும்னு சொல்லி வேண்டாலாமா? யாரு நீ என்ன வேணாலும் பண்ணு, தயவு செஞ்சு எனக்காக இந்த மாதிரி ஒரு வேண்டுதலை மட்டும் நீ வைக்காத.
போகல, நம்ம ஊருக்கு என்ன இவ்வளோ குறைச்சல்?
கொரோனாலாம் நான் இப்போ ஏதாவது சொன்னேனா? இன்னும் நான் வெளி உலகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கவே இல்லைல்ல. வெளியூருக்கெலாம் போனால் தானே எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த ஆசை தான் எனக்கு, மித்தபடி வேற எதுவும் இல்லை.
நல்ல ஆசை தான், நடந்தா சரி.
ஏம்ல எப்படி சொல்கிற? பாரு, எனக்கெல்லாம் கண்டிப்பாக நடக்கும்.
அதை தான் நானும் சொல்கிறேன், உனக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். ஆனால் அது நம்ம ஊர்க்காரனாக தான் இருப்பான்.
வயலு இன்னைக்கு பாரு, உன் மண்டையை உடைக்காம நான் விட மாட்டேன்.
முடிஞ்சா உடச்சு பாருடி.
இருவுல இப்போ ஓடிட்ட கோயிலில் சிக்காமையா போவ? சாமியை கும்பிடல.
ஆ.
கடவுளே, அவங்கக்கிட்ட கேட்குறது எல்லாமே குடும்பம் நல்லபடியாக இருக்கணும். அப்புறம் நான் ஆசைப்பட்டபடியே எனக்கு ஒரு நல்ல குணமுள்ள பையன் மாப்பிள்ளையாக வரணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது.
அப்பா முருகா, வேண்டுதலை நான் உன்கிட்ட சொல்லணும்னு இல்லை, எல்லாமே உனக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், என் மாமா எப்போவும் நல்லபடியாக இருக்கணும். அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லபடியாக சந்தோஷமாக வாழணும். நான் அவரை நினச்சிக்கிட்டே இருக்கேன் சின்ன வயசுலேருந்து. இதே மாதிரி அவர் மனசுலேயும் என் நினப்பு மட்டும்தான் இருக்கணும். அவரும் என்ன தான் நினச்சிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் வேறு யாரும் எங்களுக்குள்ளே வரக்கூடாது. நீங்கள் தான் எனக்கு துணையாக இருந்து எனக்கும் என் மாமாவுக்கும் கல்யாணம் நடத்தி வைக்கணும். எப்போவுமே நான் கேட்டதை விட அதிகமாகவே நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க. அதே போல் இந்த விஷயத்தையும் எனக்கு கொடுத்துருங்க.
என்ன பிள்ளை போவோமா?
ஆ போவோம் துளசி.
என்ன இன்னைக்கும் எப்பவும் போல் உன் மாமாவுக்காக தான் வேண்டியிருக்க.
ஆமாம்,
வேண்டதெல்லாம் இருக்கட்டும், உன் லவ்வை உன் மாமாட்ட சொல்ல வேண்டியதானே?
என் மனசில் அவர் இருக்க மாதிரி அவர் மனசுலேயும் நான் தான் இருப்பேன் கண்டிப்பாக.
அது சரி, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நீ உன் லவ்வை சொன்னால் தானே அவருக்கு தெரியும். அவரும் ஒருவேளை நீ வந்து சொல்லட்டும்னு சொல்லிட்டு ப்ரப்போஸ் பண்ணாமல் இருக்கலாம்ல.
அப்படி சொல்கிறியோ?
ஆமாவில் கண்டிப்பாக இருக்கும். நீ அதனால் சீக்கிரமே உங்கள் மாமாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணுற வழியை பாரு.
ஏம்ல நீ வேற, எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. நீ வேற அமைதியா இரு.
அதுக்கு மேலே உன் இஷ்டம், போகல.
எனக்கு தெரியாது துளசி எங்களை பற்றி. சொல்லிக்கிட்டாதான் காதலா? சொல்லாமே காதல் பண்ணான்.
எம்மம்மா இவ அலும்பு தாங்க முடியல.
சரி வா போகலாம்.
ஏன்டா இப்படி பண்ற?
இருடா போலாம்.
காலங்காத்தால போதைய போட்டு ஊரா இருந்தாலும் பரவாயில்லடா, இது பக்கத்தூரு.
போடா, எந்த ஊரா இருந்தா என்ன, எல்லாம் நம்ம ஊரு, நம்ம நாடு.
சோ இவன் வேற வந்தும் தொலைய மாட்டான். ஊர்க்காரன் எவனாவது பார்த்தானா பதில் சொல்ல ஆகாது.
உட்காரு மாப்பிள்ள, ஏன் நிக்க? எனக்கு வருத்தமா இருக்குல்ல.
ஆமா, உன் கூட வந்ததுக்கு.
சை, தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது. ஏய் வழி விடு வழி விடு, அண்ணுக்கு குளிர்ச்சியா ரெண்டு பேர் வாராவல்ல, வழி விடு மாப்பிள்ள.
நீ கயலு, யாரு பிள்ளை இவங்க?
அதான்ல எனக்கும் தெரியல, நம்ம ஊர்க்காரங்க இல்லை. ஆனால்
பார்த்தாலே தெரியுது.
நீ கொஞ்ச நேரம் வாய் வச்சுட்டு அமைதியா இரு. ஏதாவது பேசிட்டு இருந்தா பல்ல கழட்டி கையில கொடுத்துருவேன்.
தள்ளு, நான் பார்க்கணும்.
நமக்கு எதுக்கு, எவங்களோ குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. வா நம்ம பாட்டுக்கு போவோம்.
அதாண்டி வா நம்ம போவோம்.
ஹலோ, ஒரு நிமிஷம்.
ஐயோ, போச்சு. ஏய் அமைதியாடுறா, நீங்க போங்கம்மா.
நீங்க ரெண்டு பேரும் யாரு? எங்க ஊர்ல உங்களை பார்த்ததே இல்லையே.
இல்லைம்மா, நாங்கள் ஊருக்கு புதுசு.
ஊருக்கு புதுசா?
அதானே, யார் வீட்டுக்கு வந்திருக்கிய?
இங்கே தான்.
நாங்கெல்லாம் யார் வீட்டுக்கும் வரல.
என்னது?
ஐயோ, இவன் வேற வாயை வச்சுட்டு அமைதியா இருக்க மாட்டானே. ஏய், வெளியூர்கார பிள்ளைகிட்ட தேவையில்லாம வம்பிழுத்துட்டு இருக்காத.
இர்றா மாப்பிள்ள, என்ன பண்ணிடுவாளுக? எனக்கு தங்க இடம் இல்லை. உங்கள் வீட்டில் வேணா கொஞ்சம் இடம் தரீங்களா?
செருப்பு பிஞ்சிரும் நாயே.
எவன்டா நீ? எங்கள் ஊருக்கு வந்துட்டு எங்கிட்டயே அசிங்கமாக பேசிட்டு இருக்கா?
என்ன நான் தப்பாக கேட்டேன்?
ஐயோ, இவன் வேற பஞ்சாயத்தை கூட்டிடுவான் போலயே.
அப்பா கட்டையா? விளக்க மாத்து கட்ட மட்டும் என் மாமனுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வையி.
கையில இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க வீட்டுக்கு போகாம?
இப்பதான் மாமா கோயிலேருந்து வீட்டுக்கு போகலான்னு வந்துட்டு இருந்தோம் ரெண்டு பேரும்.
ஐயோ, ஊர்க்காரன் எவனே வந்துட்டான் போலயே. ஏய், நாயே வந்துடுறா, வாடா, நைஸா ஓடிடலாம்.
வீட்டுக்கு போக வேண்டியதானே, இங்கே என்ன பேச்சு?
இவங்க தான் மாமா வெளியூர்லேருந்து நம்ம ஊருக்கு வந்துட்டு கிண்டல் அடிச்சிட்டு இருக்கானுங்க.
யாரா நீங்க?
ஏழு மாமா, யார்ட்டடா வம்பிழுத்தீங்க? என் மாமா வந்திருக்கான்.
ஐயோ ஐயோ, உனக்கு இங்கேயே கருமாதி பண்ணிடுவானுங்க போலயே.
ஏய் யாரா நீ? உங்களுக்கு எங்க ஊர்ல என்னடா வேலை?
அண்ணே இல்லைண்ணே, வழியாக தான் வந்துட்டு இருந்தோமா, வண்டி கொஞ்சம் பஞ்சர் ஆயிடுச்சு, அதான் இங்கே உட்காரலான்னு வந்தனே.
உட்காரலான்னு வந்தியா? ஆமா, வண்டி எங்க? உன் வண்டி எங்க முதல்ல?
வண்டி பின்னாடி தானே நிற்குது.
இங்க யாரு, ஊருக்குள்ள வந்தமா போனமான்னு இருக்கணும். தேவையில்லாம எங்க வீட்டு பிள்ளையில சீண்டிட்டு இருந்திய அப்புறம் இல்லாமலே போயிடுவ.
அண்ணே தப்பு தானே, மன்னிச்சுக்கோங்க. அவன் தான் கொஞ்சம் போதையில் உளறிட்டான். நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இனிமேல் நீங்க ரெண்டு பேரும் என் கண்ணில் படவே கூடாது. உன் கூட்டாளியை இழுத்துக்கிட்டு உன் ஊருக்கு ஓடிரு.
ஆ போயிடுறேண்ணே. ஏய் செங்கோடா, வந்து தொல்லடா.
இருடா, அவங்க வீட்டு அட்ரஸ்.
செருப்பு கொண்டு அடிச்சு போடுவேன், வாடா.
ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க.
Thanks மாமா.
சரி சரி, வீட்டுக்கு போ. துளசி வீட்டுக்கு போம்மா.
ஆ சரி மாமா.
இந்த வழியா வேண்டாம், அந்த வழியா சுற்றியே போங்க.
ஆ கையில் வாவல.
போ கையில.
ரொம்ப ரொம்ப thanks மாமா.
என்ன இப்போ உனக்கு?
இல்லை, எனக்காக தானே இவ்வளோ கோவமாக சண்டை போட்ட? உனக்கு என்ன தப்பாக பேசினதுனால தானே உனக்கு இவ்வளோ கோவம் வந்துட்டு.
என்ன கோவம் வராதா? அவன் யாரை என்ன தப்பா பேசியிருந்தாலும் நான் இப்படி தான் கோவப்பட்டிருப்பேன்.
இல்லை மாமா, நீ மெயினாக என்ன சொன்னதுனால தான் இவ்வளோ கோவப்பட்ட.
ஆமாம், எதா இருந்தாலும் நீ அத்தை மகளா? என் அத்தை மகளை வேற எவனாவது ஏதாவது பேசுனா நான் கம்முனா இருக்க முடியும்? இதான் கோவப்பட்டேன். என்ன, வீட்டுக்கு போ.
ஆ சரி மாமா, நான் வீட்டுக்கு போகிறேன். நீ சொன்ன இந்த ஒரு வார்த்தையே போதும் மாமா. உன் மனசில் நான் மட்டும்தான் இருக்கேன்றதுக்கு உறுதி.